தன்னைத்தான் அறிதல் அல்லது இறையின்பம் பெறுதல் அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபடுறது அல்லது நம்மளை நாமே மகிழ்ச்சியை வச்சுக்கிறது, இந்த விஷயம்லாம் யாருக்கு சாத்தியம்? இளைஞர்களுக்கா அல்லது முதியவர்களுக்கா அப்படின்னு கேள்வி கேட்டால் அதற்கான விடை இளைஞர்களுக்கு எளிதில் சாத்தியம். அதற்கு ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி தான் காரணம். இன்னும் நல்லா ஒரு விஷயத்தை வந்து சொல்லி புரிஞ்சுக்கணும். இந்த இளைஞர்கள் வயதானவர்கள் இதெல்லாம் உண்மையா? இந்த வேறுபாடு இருக்கா? இந்த வயது ஏறுது, காலம் ஓடுது, அவருடைய உடல் உறுப்புகள் பலகீனம் அடையுது, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே இவர்களுக்குள்ள பெரிய வேறுபாடுலாம் இருக்கு. ஒற்றுமை வேணா இருக்கு. என்ன ஒற்றுமைனா, ஒரு குழந்தை இருக்கு இல்லை ஒரு இளைஞர் இருக்கான்னா அவன் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் சின்னதா இருக்கும். ஒரு குழந்தைன்னா டேரி மில்க் ஆசைப்படும், அவ்வளவுதான். அது ஆசைக்கு அடிமையா இருக்கு இல்லையா? அதுவே பெரியவங்களா இருந்தா ஒரு BBHK, ஒரு 3 BHK அப்படின்னு ஆசை பெருகிட்டே போகுது. ஆக இருவருமே ஆசைக்கு அடிமையானவர்கள் தான். ஒரு மிகப்பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அப்ப எதற்காக இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். அந்த சக்தியை அவங்க திருப்பி விடுறாங்க, உள்பக்கமா திருப்பி விடுறாங்க, தன்னைத்தான் அறியறதுக்கு முயற்சி செய்றாங்கன்னா உடல் ஒத்துழைக்கும், மனம் ஒத்துழைக்கும், அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். அதுவே முதியவர்களால் முடியவே முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா விடை இல்லை. முதியவர்களாலும் முடியும், ஆனா சில சிரமங்கள் இருக்கும். நீங்க வந்து ஒரு ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடுறீங்கன்னா அந்த நேரம் தான் உங்களுக்கு கொஞ்சம் காது வலிக்கும், கண் வலிக்கும், கை வலிக்கும். இதை வந்து அழகா Thirunavukkarasar வந்து தன்னுடைய திருத்தாண்டகம் சொல்வார். திரு அங்க மாலைன்னு ஒரு பாடலுங்க. அதுல வந்து இதைத்தான் குறிப்பிடுவார். தலையே நீ வணங்காய்ன்னு அந்த பாடல் தொடங்கும். அந்த தலையே நீ வணங்காய் பாடலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முதல் வரி மட்டும் படிக்கிறேன், அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அவர் என்ன சொல்ல வர்றாரு புரியும். அதாவது தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை நீ வணங்காய், இது முதல் வரி. அதற்கப்புறம் ஒவ்வொரு அங்கத்தையா சொல்லி வர்றாருங்க. இதெல்லாம் எனக்கு செயலிழக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை அடைஞ்சிடணும், இறைவனான சிவபெருமானே உன்னை அடைஞ்சிடணும். இந்த பாடலை முழுமையா படிங்க. ஆனால் அந்த உறுப்பை மட்டும் சொல்றேன், அதனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வரும். கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்ற ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ. அதற்கப்புறம் செவிகால் கேண்மீன்களோ மூக்கே நீ முரளாய் வாரியை வாழ்த்து கண்டாய் நெஞ்சே நீ நினையாய் கைகால் கூப்பி தொழிற் ஆக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் உற்றார் ஆளுரோ இருமாந்து இருப்பன்களோ தேடி கண்டு கொண்டேன். இந்த கடைசியா சொல்லுவாங்க, தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இதுதான் அந்த பாடலுடைய முழுமையான பொருள். அந்த கடைசி வரல கொடுக்குறாருங்க. அதாவது நாம அந்த இறைவனை நமக்குள்ள தேடி கண்டுக்கணும். எப்ப தேடி கண்டுக்கணும்? இந்த உறுப்புகள்லாம் சரியாக இருக்கும் பொழுதே செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு நாம் அதை கற்றுக்கணும். saiva siddhanta த்தில் இது வந்து சரியை கிரியை யோகம் ஞானம் சொல்லுவாங்க. இந்த சரியை கிரியை யோகம்லாம் செய்யணும் அப்படின்னா நமக்கு இளமை என்பது மிக மிக முக்கியம், நம்முடைய ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். அதெல்லாம் இருக்கும் பொழுதுதான் இதெல்லாம் நம்ம முறையாக செய்யும் பொழுது இந்த ஞானம் என்கின்ற பதத்தை அடைய முடியும். அதுக்காக இந்த நானும் வந்து தகுதி வேற வேறான தகுதி அப்படி கிடையாது. இது வழிமுறை. இந்த வழிமுறை நீங்கள் அடையணும்னு சொல்றாரு. இப்போ இந்த கருத்தை பார்த்தீங்கன்னா JK அவர்கள் what are you doing with your life அப்படின்ற புத்தகத்துல அருமையாக ஒரு இடத்துல தெரிவிக்கிறாங்க. அதாவது நம்முடைய இளமை காலத்திலேயே நம்முடைய பார்க்குறோம் இல்லையா, நம்முடைய விழிப்புணர்வு இல்லையா, அதை உன்முகப்படுத்துங்கன்றார். நாம உள்ள பார்க்கும்பொழுது தான் நாம வந்து புரிஞ்சிக்க முடியும். நமக்குள்ள இருக்கிற அவர் என்ன சொல்றாருன்னா, யாருமே இன்டகிரேட்டட் ஆக்ஷன் இல்லைன்றது, அதாவது ஒருங்கிணைந்த நடவடிக்கைன்னு சொல்லலாம். ஒருங்கிணைந்த நடவடிக்கைனா என்ன புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கணும்னா சொல்லிக்கலாம். நம்ம தமிழர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை. நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா அதுதான் செய்யணும். நான் ஒன்று சொல்லி ஒன்று செஞ்சேன்னா அது சரியில்லை, அது வந்து ஒழுக்கத்துலேருந்து தவறானது. ஆக இந்த ஒழுக்கம், இன்டகிரேட்டட் ஆக்ஷன், ஒருங்கிணைந்த நடவடிக்கை, இதெல்லாம் ஒரு போல பொருள் தரக்கூடிய சொல். இது ஜேகே அவர்கள் எதை வந்து மீன் பண்றார் இந்த இடத்துல, எதை வந்து பொருள் பட சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் ஒரு செயல் செய்யறோம்னா அதை செய்யும் பொழுது நாம நம்மளை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ நான் ஒரு செயல் செய்யறேன்னா, நான் இந்த சாதியை சேர்ந்தவன், இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த இடத்துல இந்த நாட்டை சார்ந்தவன், இந்த இடத்துல எனக்கு இந்த பதவி இருக்கு, இப்படி ஏகப்பட்ட எண்ணங்கள் கூட அதற்கப்புறம் அந்த செயல் வரும். ஆனா இந்த எண்ணங்கள் மேலதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பிறந்துட்டோம், ஏதோ ஒரு இடத்துல பிறந்துட்டோம்னா இதுக்கு குறிப்பிட்ட மதம், சாதி, இதுதான் சமூகத்தோடைய அமைப்பு. இதை நம்ம மாற்றி அமைக்கணும்லாம் முயற்சி செய்ய முடியாது. ஆனா இப்படிப்பட்ட அமைப்புக்குள்ள நான் இருக்கிறேன்ற ஒரு விழிப்புணர்வு கூட நம்ம செயல்பட்டோம்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் வராது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஆக விழிப்புணர்வோடு இருங்க. இந்த இடத்துல நீங்க இருக்கின்றதை புரிஞ்சுக்கங்க. ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனையை பிரச்சனையா மட்டும் பாருங்க. நீங்க அதன் மேல ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு உங்க எண்ணங்களால செயல்படுத்த முடியும் அப்படின்னு நாம நினைச்சு அந்த எண்ணங்களை மேல மேல கொடுக்க கொடுக்க மன அழுத்தம் தான் அதிகமாகும். அந்த எண்ணத்தை பார்க்கக்கூடிய சக்தி, அதாவது ஒரு அப்சர்வரா மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அழுத்தம் இருக்காது. அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சொல்யூஷன், அந்த தீர்வு உங்க கண்ணுக்கு தெரிய வரும் அப்படின்றது ஜேகே அவர் தெளிவான கருத்துங்க. அவர் சொல்றாரு, நம்ம ஓன் கண்டிஷனிங்ன்றார். அதாவது நம்ம சுய பழக்கத்தை வச்சிருக்கோம். அந்த ஓன் கண்டிஷனிங்லேயே நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னாலே நாம தெளிவாக சிந்திக்க முடியும். அதாவது இன்னும் சொல்றாரு, வாழ்க்கைன்றது ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்துல நீங்க வந்து தூரம் இருந்து வேடிக்கை பார்க்கலாம், இல்லை நீங்க அதுல கால் வச்சு விளையாடலாம், இல்லை சோழி பொறுக்கலாம், இல்லை அந்த கடல்ல நீந்தி விளையாடலாம். இது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. அது போலதான் வாழ்க்கையை நம்ம கிட்ட ஆண்டவன் கொடுத்துருக்கான். அந்த வாழ்க்கையை என்ன பண்ண போறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதாவது இளமை காலத்திலேயே நாம ஒழுங்கா நம்மை பற்றி அறிவு, நான் இந்த சமுதாயம்னா என்ன என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், நம்ம வாழ்க்கையை நம்ம முழுமையாக வாழ முடியும். அதை தவிர்த்துட்டு ஏகப்பட்ட கண்டிஷனிங் சொல்லக்கூடிய இந்த அழுத்தங்களையும் தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற விஷயங்களையும் போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னா அது நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தாது, இந்த உலக சூழ்நிலையை மாற்றும். ஏன்னா நம்முடைய கான்சியஸ்னஸ் தான் இந்த உலகத்தோட கான்சியஸ்னஸ் வந்து ஜேக்கோடைய கருத்து. அந்த கருத்து உண்மைதான். ஏன்னா நாம என்ன நினைக்கிறோமோ அது இந்த உலகத்துல பரவுது. ஒரு ஞானி உருவானா போறோம், அந்த சமூகம் காப்பாற்றப்படும் அல்லது அந்த நாடு காப்பாற்றப்படும் சொல்றாங்க. ஏன்னா அந்த எண்ணங்கள் பரவும், அனைவருமே ஒரு செழிப்பான இடத்துக்கு போய் சேருவாங்க. இப்போ இதெல்லாம் சொல்றது மட்டும் இல்லாமல் இது எப்படி நம்ம செய்யறது நம்ம வாழ்க்கையில பார்க்கணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்முடைய பள்ளிக்கூடங்களில் இதை நாம பயன்படுத்தணும். அதாவது இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் தன்னை அறியக்கூடிய விஷயங்கள், இந்த ஞானத்தை பற்றியும் நாம் பள்ளிகளில் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது ஜேகே அவர்கள் கருத்து. ஏன்னா பள்ளிகள் இருக்கும்பொழுது தான் அவருடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ் மைண்ட், அந்த மனசு வந்து புத்தம் புதுசாக உலகத்துக்கு வந்திருக்கு, எல்லாத்தையும் கேள்வி இருக்கும், அவங்களுக்கு ஏகப்பட்ட சக்திகள் இருக்கும். அவங்க தன்னுடைய நேரத்தை இதில் செயல்படுத்தணும். அதாவது நம்மளுடைய மைண்டுன்றது பலவிதப்பட்ட ஒரு கண்டிஷனிங் செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதுலேருந்து பார்க்கும்பொழுது நம்ம தெளிவாக பார்க்கணும், நாம விழிப்புணர்வாக வச்சுக்கணும், நாம தெளிவாக இருக்கணும். அப்படின்னா யாருமே ஒரு மனுஷன் தெளிவாக ஒரு நிலையில இருக்கும் பொழுது எந்த தவறும் செய்ய மாட்டான். ஆக பள்ளி குழந்தைகளுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நாம செலுத்திட்டோம். ஆன்மீகம் நான் சொல்லக்கூடியது தன்னைத்தான் அறிதல், தனக்குள் இருக்கக்கூடிய தலைவனை அறிதல்.
இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை நாம வந்து பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். அதை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்திருக்கோம். அவர்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய விஷயம். ஜேகே அவர்களின் நிறைய எப்படி பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்கணும். அவர்களுக்கு எது பிடிக்குதோ அவங்கள வந்து அந்த சுய பார்வை இருக்கு இல்லையா, அந்த இன்டகிரேட்டட் ஆக்ஷன் இல்லையா, அதற்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணுன்றார். அப்படி கொடுத்துட்டா யாரும் யாருக்கிட்டையும் பொறாமப்பட மாட்டாங்க. ஒரு அருமையான வார்த்தை இருக்குங்க. அதாவது இந்த உலகத்துல பொறாமை, பயம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு குழந்தை வளரும். இன்னொரு முக்கியமான நம்ம மனசுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, நாம எப்பொழுதுமே பயம், அந்த பயம் எதுக்குன்னா நம்ம செக்யூர்டாக இருக்கணும், ஒரு பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நம்ம வெற்றி அடையணும். எனக்கு எது எடுத்தாலும் வெற்றி தான், நான் வெற்றியாக தான் இருக்கணும். இந்த ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, இந்த அழுத்தம், இந்த ரெண்டு விஷயம் இருக்கிற வரைக்கும் நம்முடைய மனசு முழுமையாக செயல்படாது அப்படின்னு ஜிகே தெளிவாக சொல்றாருங்க. நம்மளை நாம பார்க்கறதுக்கு முயற்சி செய்வோம். அதற்கு முதல் படி நாம் இளமையிலேயே அந்த விஷயத்தை செய்யறது. ஏன் அப்படின்னா நம்முடைய உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சக்தி இருக்கும். வயதாகும் பொழுது இயற்கையாகவே அதெல்லாம் தேயக்கூடியது தான், அதெல்லாம் அழியக்கூடியது தான். ஆக இளமையிலேயே இது பண்ணுவோம். ஒருவேளை தவறிட்டேன் அப்படின்னாலும் தப்பில்லை, முதுமையில முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் சாத்தியம்தான். சரி, இதெல்லாம் தொடங்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கும்னா பள்ளிக்கூடமாக இருக்கணுன்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜேகே அவர்கள் ஸ்கூல் கூட ஆரம்பிச்சிருக்காரு, அந்த பள்ளி கூட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பள்ளிங்கிறது எப்படி இருக்கணும், ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வந்திருக்குன்னா அது இந்த உலகத்தை எப்படி நோக்கணும்னு அவருடைய வழிமுறைப்படி கொடுத்துருக்காரு. நாம தமிழர்கள் நமக்கு saiva siddhanta போன்ற மிகப்பெரிய சாஸ்திரங்கள் இருக்கு, சைவ சமயம் இருக்கு, கோவில்கள் இருக்கு, நம்முடைய வழிமுறைகள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. இவையெல்லாம் செய்யும் பொழுது நம்மை பற்றி அறிவு நமக்கு வரும். அடுத்த உயிருக்கு எப்படி உதவி செய்யணுன்ற விஷயத்தை நமக்கு தெரிய வரும். நம்ம கிட்ட இருக்கிற திருமுறைகளாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், தோத்திரங்களாக இருக்கட்டும், படிக்கும் பொழுது தினந்தோறும் உங்க வாழ்க்கையை ஒரு வழிபாடாக மாறும், வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நாம ஜித்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சிந்தனைகளை படிக்கணும். அப்படி படிக்கிறது மட்டும் இல்லாம நம்முடைய கலாச்சாரமான அல்லது நம்முடைய இந்த கலாச்சாரம்ன்றது பார்த்தீங்கன்னா ஜேகே அவர்கள் கண்டிஷனிங் சொல்லுவார். ஆனால் கண்டிஷனிங் இருக்குன்றது தெரிஞ்சுக்குங்க. அந்த கண்டிஷனிங் ஒரு நல்ல விஷயமா இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு துணி இருக்கு, அதை துவைக்கணும் அப்படின்னா ஒரு கண்டிஷனர் போட்டு துவைக்கிறோம் இல்லையா, அப்படி துவைக்கும் போது அது மென்மையாக வெளியே வருது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய சமயமாக இருத்தல் தவறில்லை. அப்படிப்பட்ட சமயத்தில் இது சமயம் என்பதை அறிந்துக்கணும். நாம் அதிலேயே மூழ்கி விடவும் கூடாது, அதே நேரத்தில் அந்த சமயத்தை எதுவுமே தூக்கி போடவும் கூடாது. நாம் நம்முடைய சமயத்தை ஒழுங்காக புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அது சொல்லப்பட்ட வழிமுறைகள் என்ன, அது சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன, அதில் நாம் அடைய வேண்டிய நிலைகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, சரியைனா என்ன, கிரியைனா என்ன, யோகம்னா என்ன, ஞானம்னா என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நாம் சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை என்பது ஒரு சரியான பயணமாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அந்த பிரச்சனைலாம் வரும்போது அதை எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி நாம் அணுகணும், எப்படி நாம் மகிழ்ச்சியா இருக்கணும், ஏன் பிரச்சனை வருது, இதை எப்படி நான் பண்றது, அந்த கேள்விகள்லாம் பதிலாக இருக்க பொழுது நம்முடைய ஆன்மீக பயணம் மட்டும்தான். அந்த ஆன்மீக பயணத்தை அனைவரும் தொடங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நாம இந்த what are you doing with your லைஃப்ன்ற அந்த புத்தகத்தின் மூலமாக அவருடைய ஜேகே அவருடைய சிந்தனைகள், அதையும் தாண்டி நான் படித்த சில சிந்தனைகள், சைவ சமயம் சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது பொதுவான சிந்தனைகளாக இருக்கலாம், அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். இந்த மாதிரி காணொலிகளை நான் மீண்டும் தொடரணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கருத்து பெட்டில் உங்க கருத்து தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மீண்டும் உங்களை அருமையான காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.